ஆர்சிபி எப்படியோ ஃபைனலுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு குஜராத்தை வீழ்த்தி நீங்களும் ஃபைனலுக்கு போக ட்ரை பண்ணுவீங்களா? இது மாதிரி தாங்க மும்பை ஃபேன்ஸ் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல மும்பை விசஸ் குஜராத் மேட்சை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து நேற்று ஆர்சிபிக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த அதே சண்டிகாரில் உள்ள முலான்பூர் கிரவுண்டில் தாங்க வந்து நடக்க போகுது. இந்த மேட்சை ஃபஸ்ட்டு மும்பை வின் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டாஸை வின் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன்னா நேற்று மேட்ச்சில் பஞ்சாப் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது எப்படி திணறினாங்கன்னு தெரியும். சும்மா சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட்டு மடமட மடன்னு போயிடுச்சு. அதனால் இந்த மேட்சை மும்பை வின் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டாஸை வின் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணிடணும். ஒருவேளை மும்பை டாஸில் தோற்று அவங்களே ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாப் பண்ண தப்பை வந்து பண்ணக்கூடாது. நேற்று பஞ்சாப் என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் விக்கெட் போச்சு அப்படின்னு தெரிஞ்சு கூட அதுக்கப்புறம் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கொஞ்சம் இன்னிங்ஸ் வந்து ஸ்டடி பண்ணியிருக்கணும். ஆனால் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பிச்சு எப்படி இருந்தாலும் பரவாயில்லப்பா, நாங்கள் வந்து அடிச்சு தான் ஆடுவோம்னு சொல்லி அடிக்க போயே எல்லாருமே வந்து அவுட் ஆயிட்டாங்க. அந்த ஒரு தப்பை வந்து இன்னைக்கு மும்பை பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ரன்னு வரலனா கூட பரவாயில்ல, எப்படியாவது இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி விக்கெட்டை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு விக்கெட்டை காப்பாற்றிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்ஸ் ஆக ஆக விக்கெட் கையில் நிறைய இருக்கும்போது அடிச்சு ஆடணும். இந்த மாதிரி வந்து மும்பை விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இன்னைக்கு மேட்ச்ல மும்பை வந்து பஞ்சாப் பண்ண தப்பை பண்ணாம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். மும்பை இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும்னா ரொம்ப சிம்பிளுங்க. குஜராத்தோட டாப் ஆர்டரை வேகமா வந்து காலி பண்ணிடணும். சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை மும்பை ரொம்ப ஏர்லியா எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் குஜராத்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. கடந்த ரெண்டு மேட்ச்ல குஜராத் வந்து மண்ணை கவுனதுக்கான காரணமே அவங்களோட டாப் ஆர்டர் சரியா அமையாததுதான். ஏன்னா எப்பெல்லாம் சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் இவங்களோட பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்திருக்கோ அப்பெல்லாம் குஜராத் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்களோட வீக் பாயிண்ட்டை மற்ற டீம் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு டாப் ஆர்டர் நல்லா இருந்தால் தானே மேட்சை வின் பண்ணுறீங்க, டாப் ஆர்டரை வேகமா தூக்குறோம் பாருங்க அப்படின்னு லக்னோவும் சிஎஸ்கேவும் ஈஸியாக வந்து இவங்களோட டாப் ஆர்டரை வந்து காலி பண்ணிட்டாங்க. இதனால தான் குஜராத்னால ஒன்றுமே பண்ண முடியல. அதனால அதே விஷயத்த இன்னைக்கு மும்பை வந்து பண்ணணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து வேகமாக எடுத்துடணும். ஏன்னா குஜராத்துக்கு இன்னொரு டிராபேக் இன்னைக்கு என்ன அப்படின்னா ஜோஸ் பட்லர் வந்து இன்னைக்கு மேட்ச்ல வந்து விளையாட மாட்டாரு. அவருக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா குசால் மெண்டிஸ் தான் வந்து விளையாட போறாரு அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கிறனால மும்பை எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல ரெண்டு விக்கெட்டை வேகமாக எடுத்துடணுங்க. அந்த மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா ஈஸியாக குஜராத்தோட ஸ்கோரை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதே சமயத்தில் மும்பைக்கும் இன்னைக்கு ஒரு சில டிராபேக்ஸ் வந்து இருக்குங்க. இன்னைக்கு வந்து ரிக்கல்டன், Will Jacks இவங்க ரெண்டு பேரும் விளையாட மாட்டாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு.
ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும்போது மும்பையோட பேட்டிங்கும் கண்டிப்பாக வந்து நல்லா வந்து இருக்கணும். ஏன்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மா இந்த மாதிரி பேட்ஸ்மேன்ஸ்லாம் வழக்கம் போல் சொதப்பாமல் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் மும்பைனால ஒரு பெரிய டார்கெட்டை வந்து எடுக்க முடியும். அதை விட்டுட்டு வழக்கம் போல் வந்து மாற்றி மாற்றி விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மும்பைக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக வந்து போயிடும். ஆனால் மும்பைக்கு இந்த தடவை என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் ரெண்டு தடவையுமே குஜராத் கிட்ட வந்து தோத்துருக்காங்க. அதனால இதை வந்து குஜராத் அட்வான்டேஜாக எடுத்து நாங்கள் மும்பை அசால்ட்டாக வீழ்த்திடுவோம்னு சொல்லி நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமாக வந்து போயிடும். அதனால் மும்பையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தடவை எங்களை தோக்கடிச்சிங்களே, இந்த தடவை நாங்கள் உங்களை வீழ்த்துறோம் பாருங்க அப்படின்னு மும்பை வந்து குஜராத்தை வீழ்த்த போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.